இப்போ பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 3 வருடத்தில் 4% வட்டி வீதத்தில் ரூபாய் 1200 தனி வட்டியாக கிடைக்கிறது. அதே தொகைக்கு 2 ஆண்டுகளில் அதே வட்டி வீதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை வந்து ஒண்ணு கெஸ்ஸிங்ல பண்ணலாம். ஸோ எப்படி கெஸ்ஸிங்ல பண்ணலாம் சார் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையை 3 வருஷத்துல 4% தனி வட்டியில கொடுக்குறாங்க. 1200 ரூபாய் தனி வட்டி கிடைக்குது. ஓகேங்களா? 3 வருடத்திற்கு 1200 ரூபாய் தனி வட்டி கிடைக்குது. அப்படின்னா ஒரு வருட வட்டி எவ்வளவா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா 400 ரூபாய் இருக்கு. ஏன்னா 3 வருஷத்துக்கு 1200 ரூபாய்னா அந்த 1200 மூணால வகுத்துட்டீங்கன்னா ஒரு வருட வட்டி கிடைச்சிடும். அப்போ ஒரு வருட வட்டி 400 ரூபாய். ஓகேங்களா? தனி வட்டியில ஒரு வருட வட்டி 400 ரூபாய். ஓகேங்களா? அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதே தொகையை 2 ஆண்டுகளுக்கு அதே வட்டி விகிதத்துல கூட்டு வட்டியில கொடுத்தா என்னவாகும் அப்படின்னு கேட்டாங்க. அதாவது பார்த்தோம்னா ஒரே அசல் ஒரே வட்டி வீதம், ஆனா காலம் மட்டும் வேற அப்படின்றப்போ கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வேறுபாடு வந்து ரொம்ப அதிகமா இருக்காது. சரிங்களா? தனி வட்டியை விட கூட்டு வட்டி கொஞ்சம் தான் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதாவது 200 இருந்துச்சுன்னா அதுல 210 அப்படின்னு இருக்கும். ஸோ ஒரு 10க்குள்ள தான் 10, 20, இல்லைன்னா 30, இந்த மாதிரி கொஞ்சம் தான் அதிகமா இருக்கும். அதனால நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணி அடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு வருடத்துக்கு மொத்தம் 3 வருஷத்துக்கு 1200 ரூபாய் வட்டி தனி வட்டி தான். அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு இருக்கும்? 400 ரூபாய் வட்டியா இருக்கும். அதே இது 2 வருஷத்துக்கு கொடுத்திருந்தா 800 ரூபாயா இருக்கும். சரிங்களா? தனி வட்டியில கொடுத்திருந்தா 800 ரூபாயா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், 2 வருஷத்துக்கு அதே வட்டி விதத்துல கூட்டு வட்டியில கொடுக்குறோம். அப்ப கூட்டு வட்டினா இந்த 800 விட அதிகமா தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப அதிகமா இருக்காது, கொஞ்சம் தான் அதிகமா இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணா ஈஸியா அடிச்சிடலாம். அதே பாருங்க, ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏ 800. இந்த 800ன்றது தனி வட்டியில தான் 800 ரூபா வரும். ஓகேங்களா? கூட்டு வட்டின்றது 800 அதிகமா தான் வரும். 800 கரெக்டா வராது. ஓகேங்களா? அப்ப 800 வராது. ஓகேங்களா? நீங்க ஆப்ஷன் பி பாருங்க, 816 இருக்கு. இந்த 816 தனி வட்டியை விட அதிகமா தான் இருக்கு. அப்போ இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கலாம். ஆப்ஷன் சி பாருங்க, 872, இதுவும் தனி வட்டியை விட அதிகமா தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி மைண்ட்ல வச்சுக்கலாம். ஆப்ஷன் டி பாருங்க, 756, 756 தனி வட்டியை விட ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகேங்களா? சோ கூட்டு வட்டின்றது தனி வட்டியை விட அதிகமா தான் இருக்குமே தவிர குறைவா இருக்க சான்சஸ் இல்லை. ஓகேங்களா? சோ அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் தனி வட்டியை விட அதிகமா இருக்கு. அப்போ இது ரெண்டுல எது 800க்கு பக்கத்துல அதிகம் இருக்கோ அதான் அதோட ஆன்சரா இருக்கும். அப்போ 800க்கு பக்கத்துல எது இருக்குன்னா 816 தான் இருக்கு. சோ முதல்ல 816 தான் ஆன்சர். இது கவர்மெண்ட் கொடுத்த கொஸ்டின், கவர்மெண்ட் கொடுத்த ஆப்ஷன். சார் 817 கொடுத்தா என்ன சார் பண்றது அப்படின்றப்ப கெஸ்ஸிங்ல பண்ண முடியாது சார் அப்படின்னு நீங்க சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி எடுப்பாங்கன்னா, ஒண்ணு கொஸ்டினுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆப்ஷன்ஸ், இன்னொன்னு கரெக்டான ஆப்ஷன், இன்னொன்னு அந்த கரெக்டான ஆப்ஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆப்ஷன், இன்னொன்னு எதுக்குமே சம்பந்தப்படாத ஒரு ஆப்ஷனா தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஈஸியா பண்ணிடலாம். சார் அப்படியும் இல்லை எனக்கு ஷார்ட்கட் தான் வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கும் ஷார்ட்கட் இருக்கு. ஸோ தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்கேன். ஓகேங்களா? சார் அடுத்து தான் பாருங்க.
ஒரு தொகை 3 வருடத்தில் 10% வட்டி வீதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி ரூபாய் 331 எனில் அதே தொகைக்கு அதே வட்டி வீதத்தில் அதே வருடத்திற்கு கிடைக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது போன சம்ல தனி வட்டியை கொடுத்துட்டு கூட்டு வட்டி என்னன்னு கேட்டாங்க. இப்ப கூட்டு வட்டி கொடுத்துட்டு தனி வட்டி என்னன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? எத்தனை வருஷம்? 3 வருஷம் 10% 331 ரூபா வட்டி கிடைக்குது கூட்டு வட்டியில. ஓகேங்களா? ஸோ அப்போ கூட்டு வட்டியில 331 ரூபா 3 வருஷத்துக்கு கிடைக்குதுன்னா அதே தொகை அதே வருடம் அதே வட்டி வீதம் அப்படின்றப்போ தனி வட்டி கூட்டு வட்டியை விட குறைவா தான் இருக்கணும். அப்போ 331 விட தனி வட்டி குறைவா தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பாருங்க, 331 இருக்கு. ஸோ 331 அதே தனி வட்டியில் வருமானு பார்த்தா வராது, அதே நம்பர் வராது. 365 இருக்கு. இந்த 365 இருக்குது 331ஓட அதிகமா இருக்கு. தனி வட்டின்றது 331ஓட குறைவா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆப்ஷனும் வராது, இதுவும் வராது. ஆப்ஷன் சின்றது 331 விட குறைவா தான் இருக்கு, அப்போ இதுவா இருக்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் பின்றது 331 விட குறைவா தான் இருக்கு, இதுவா இருக்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது 331க்கு ரொம்ப அருகில் இருக்குன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? 300. ஸோ இதுவும் கவர்மெண்ட் கொடுத்த விஷயம் தான், கவர்மெண்ட் கொடுத்த ஆப்ஷன் தான். சார் எனக்கு ஷார்ட்கட் தான் வேணும்னா கண்டிப்பா இதுக்கும் ஷார்ட்கட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகே, தமிழ் கணிதன் பார்த்தோம்னா இது வரைக்கும் 7 மாவட்டங்கள்ல செமினார் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தபடியா பார்த்தோம்னா இப்போ சேலத்துல கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து காஞ்சிபுரத்தில் நடக்கிருக்கு. ஸோ அதனால டேட் வந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு அதை பத்தின விவரங்கள் தெரியும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்ல, நீங்க கிளாஸ்ல நீங்க பங்கு வரணும்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்க பெயரை மட்டும் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுல தமிழ் கணிதன் பார்த்தோம்னா ஆன்லைன் வகுப்பும் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தின தகவல் வேணும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகே.